Hi friends, welcome to my channel. This video sponsored by genreviews online. Genreviews Online is one of the best reviews portal site. ஆக்சுவலாக உங்களுக்கு உங்கள் வீட்டுக்கு ஏதாவது ஒரு பொருள் வாங்கணும் அப்படின்னா நீங்கள் எடுத்த உடனே போய் வாங்கிட வேண்டாம். எப்போவுமே ரிவ்யூ பார்க்கறது நம்ம வழக்கம். அது நம்ம ஜென் ரிவ்யூஸில் போய் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பொருளாகவும் விலை கம்மியாகவும் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பணத்தின் ரகசியம், உழைப்பின் ரகசியம். ஓகேங்களா? இது ரெண்டுக்கும் ரொம்ப பெரிய கனெக்டிவிட்டி இருக்குது. அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் பெல் பட்டனை மறக்காமல் தட்டுங்க. அப்போ தான் இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பணத்தின் ரகசியம். இந்த பணம் மட்டும் பார்த்தீங்கன்னா யாருக்கிட்ட இருக்கணுங்கிறது அதுதான் முடிவு பண்ணும். எப்பவுமே உழைக்கிறவங்க எல்லாத்துக்கிட்டையுமே பணம் இருக்காது. ஆனால் பணம் இருக்கிறவங்க எல்லாத்துக்கிட்டையுமே அந்த உழைப்பும் இருக்காது. இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். ஏன்னா அந்த பணம் முடிவு பண்ணும் நாம் யார்கிட்ட இருக்கணும் அப்படிங்கிறது. சரி, ஓகே, அது யாருக்கிட்ட இருக்கணும் அப்படின்னு சொல்லி பணம் எப்படி முடிவு பண்ணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒருவர் அதை மதிக்கணும். ஓகேங்களா? அதாவது அதுக்காக நீங்கள் ஓடணும். உதாரணத்துக்கு இப்போ செவன் எயிட் சிக்ஸ் நோட்டு, இந்த நோட்டை வந்துட்டு தேடி நிறைய பேர் அலைஞ்சிட்டு இருக்காங்க. பட் அந்த நோட்டு யாருக்கிட்ட சேரும், யாருக்கிட்ட பண்ணும், அது இருந்தால் பணம் சேருமா சேராதா அப்படின்னா வேற ஒன்றுமே இல்லைங்க. அந்த பணத்தை நீங்கள் தேவைப்படுதுன்னு சொல்லிட்டு அடிக்கடி அந்த பணத்தோட நம்பர், ஒவ்வொரு நோட்டு உங்ககிட்ட வரும்போதும் அந்த நோட்டு நம்பர் இருக்கா இருக்கா செவன் எயிட் சிக்ஸ் இருக்கான்னு பார்ப்பீங்க. அப்படி இருக்கா இருக்கான்னு பார்க்கும்போது தான் அந்த நோட்டு உங்ககிட்ட வந்து சேரும். எதையுமே அலட்சியப்படுத்தாதீங்க, உதாசனப்படுத்தாதீங்க. ஓகே, உழைப்பின் ரகசியம் இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளுங்க. எவன் ஒருவன் கஷ்டப்பட்டு வேலை செய்கிறானோ கண்டிப்பாக அவனுக்கு கண்டிப்பாக அந்த உழைப்பிற்கான பலன் வந்துட்டு கிடைக்கும். எப்பவுமே எல்லாருமே சொல்லுவாங்க, ஈஸியாக சம்பாதிக்கலாம், ஆன்லைனில் நீங்களாம் நிறைய சம்பாதிக்கிறீங்க, யூடியூப்ல சம்பாதிக்கிறீங்க அப்படின்னு. அது இல்லைங்க விஷயம். யூடியூபாக இருந்தாலும் அதுக்கு உழைப்பு நிறைய இருக்குது. ஒரு வீடியோ போடுறதுக்கு முன்னாடி எத்தனையோ விஷயங்களை அனலைஸ் பண்ண வேண்டியதாக இருக்குது. உங்ககிட்ட சொல்கிற விஷயங்கள் கரெக்டாக இருக்கணும், அது தம்ப்லைன் ரெடி பண்ணணும், முன்னாடி எ எத்தனையோ விஷயங்கள் இருக்குது. இது எல்லாமே கரெக்டாக கனெக்டிவிட்டியாக ஒரு சேர ஒரு வீடியோவை பண்ணுறதுக்கு குறைந்தபட்சம் ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரத்துக்கு மேலாகும். அதுக்கப்புறம் எடிட்டிங் ஒர்க், இந்த மாதிரி நிறைய இருக்குது. ஸோ எல்லா இடத்துலையுமே உழைப்புங்கிறது இருக்குது. ஆனால் உழைப்புங்க எல்லாரும் என்ன நினச்சிக்கிறீங்க அப்படின்னா, மம்முட்டி எடுத்து கலவை கலக்கி ஒரு வேர்வை சிந்தி உழைச்சாதான் உழைப்புன்னு நினைக்கிறீங்க. அது இல்லைங்க. உழைப்புங்கிறது நம்ம வேலை செஞ்சாலே அதுக்கு பேர் வந்துட்டு உழைப்பு தான். ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிள், உலகத்திலேயே பெரிய பணக்கார கடவுள் எதுன்னு சொல்லி கேட்பீங்க. கேட்டால் நீங்கள் உடனே சொல்லுவீங்க, நம்ம திருப்பதி வெங்கடாச்சலபதி அப்படின்னு சொல்லிட்டு. நான் ஒரு விஷயத்தை கேட்குறேன், பெருமாள் கோயில் இந்தியாவில் வேறு எங்கேயுமே இல்லையா?
வெங்கடாஜலபதிக்கு கோயில் வேற எங்கேயுமே இல்லையா? ஏன் அதையெல்லாம் நீங்கள் பணக்கார கடவுள்னு சொல்லாம திருப்பதியில் இருக்கிறத மட்டும் பணக்கார கடவுள்னு சொல்கிறீங்க? சிம்பிளுங்க, அதுக்கு ஆன்சர், மற்ற எல்லா இடத்துலையும் கடவுள் சீக்கிரமாக, அதாவது அதிகபட்சம் ஏழு மணி எட்டு மணிக்கு நடைய சாத்திடுவாங்க. காலையில் ஆறு மணி ஏழு மணிக்கு தான் நடைய திறப்பாங்க. அவ்வளோதான் அவரோட உழைப்பு. அதனால் பேர் வாங்கலை. ஆனால் திருப்பதியில் இருக்க திருப்பதி வெங்கடாஜலபதி மட்டும் நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் பக்தர்களுக்கு காட்சி தரார். ஓகேங்களா? அதே மாதிரி விடிய காலையில் மூணு மணிக்கெல்லாம் அந்த நடையை திறந்துருவாங்க, அதுக்கும் காட்சி தரார் பக்தர்களுக்கு. ஸோ அவரோட தூக்க நேரம் அப்படிங்கிறது வந்துட்டு பார்த்தீங்கன்னா வெறும் மூணு மணி நேரம் தான். ஸோ இந்த உழைப்பு அவர்கிட்ட இருக்கிறதுனால தான் அவர் இன்னைக்கும் திருப்பதி தான் பணக்கார கடவுள் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. சரிங்களா? ஓகே, இவ்வளோதாங்க. இதுதான் ரகசியம். எந்த அளவுக்கு உழைக்கிறோமோ அந்த அளவுக்கு பணம் கிடைக்கும். எந்த அளவுக்கு பணம் நம்ம கிட்ட சேருதோ அந்த அளவுக்கு அந்த பணத்தை மதிக்க கற்றுக்கோங்க, உதாசீனப்படுத்தாதீங்க. ஓகே, thank you. இன்னும் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கணும்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் பெல் பட்டனை மறக்காமல் தட்டுங்க. Thank you.